Hi guys, welcome to VIP vlog. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். அந்த ரீல்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு அந்த ரீல்ஸை வந்து ஃப்ரண்ட்ல டிஸ்பிளே போடுற மாதிரி வைக்கிறேன். என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு மூணு பேர் உட்காந்துன்னு பேய் கூட டிஸ்கஷனுக்காக வீடியோ தேடுறாங்க. அந்த வீடியோ பாருங்க.
சாமி படம் பார்க்க போற சாமியை வேண்டிக்கோ, நீங்கெல்லாம் பயப்பட போது கண்ணை மூடிக்கோ.
இந்த வீடியோ தான் இப்போ. இந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா, அந்த வீடியோ தான் நம்ம இப்போ ட்ரை பண்ண போறோம். இப்போ என்கிட்ட அந்த அளவுக்கு யாரும் பேய் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, இவங்ககிட்டயும் கிடையாது. நம்ம அதுக்குன்னே ஒரு ஆள் வச்சுன்னு இருக்கோம் கூட. அவன் செல்லப்பட்டு எம்மா அம்மு குட்டி
ம் வேடா.
ஒரு வீடியோ ஒன்று பண்ண போறோம். ஏந்திரா டேய், டைம் ஆகுதுடா.
டைமரா அது.
மணி 12 கூட ஆகலடா. டேய் ஏந்திரா.
ஆமா,
12வது மேம் வர போறாங்க.
ஆகலடா. அவங்க அந்த வீடியோ 12 மணிக்கு பண்றாங்களா? 12 கூட அவ்வளவு சீக்கிரமா ஏப்பிக்கிறேன் வாங்க.
எதுக்கு?
இந்த
ஏய், 11 மணி ஆகுது 1 மணிக்கு போறேன்.
11 மணி தான். அதே மாதிரி ஏந்திருக்கு. நம்ம உனக்கு யாருன்னா தெரிஞ்சவங்க பேய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
எனக்கா?
பேய் ஃப்ரெண்ட்ஸ் பேய் யோசிச்சு, நல்லா யோசிச்சு சொல்லு.
அந்த அளவுக்கு பேய்.
யாராவது இல்லை உனக்கு யாராவது வேண்டியப்பட்டவங்க இருந்து உங்களுக்கு பார்க்கணும்னு நீ விரும்புறீங்க, எக்ஸ்
எக்ஸ் கூட இன்னும் சாவலையேடா, உயிரோட தான்.
ஐயோ, நம்ம அது இன்னொரு டிபார்ட்மெண்ட்டை பாத்துக்கலாம்.
ஆ.
இப்ப வேற ஏதாவது தெரிஞ்சவங்க இறந்தவங்க உனக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவங்க ஒரு அழகா இருக்கிற பொண்ணு
நியாயமா செத்து போயிடுச்சா? நியாயம்.
ஆயாமாவோ தயவு செஞ்சு கேட்க மாட்டோம்.
அழகான கேளுடா.
அழகான கேள யாராவது வந்து சொல்ல வந்து
யார் வச்சுட்டேன்?
வச்சுட்டு வச்சுக்கோ.
ஓகே.
எங்க இருந்து பொண்ணு பார்த்ததுன்னு ஒரு நல்லா இருக்கு.
அது ஒண்ணு.
எப்ப பார்த்தாலும் இதெல்லாம் பார்த்து நல்லா இருக்கும்.
சரி சரி சொல்லு லவன்.
இல்ல, பொசுக்குன்னு எதனா லவ் பிடிச்சாங்க.
ஓகே, லவ் யாராவது உனக்கு பிடிச்சவங்க அந்த மாதிரி.
இன்னும் ஹரி உயிரோட தாங்கிறான்.
அவனும் சாவடிக்க முடியாது.
நான் பொண்ணு
பொம்பளை பேய் தானே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. நீ பாத்துக்கிறியா?
அது பொம்பளை ஆ, பார்த்தேன்.
சந்திரமுகி பாத்துக்கிறியா? பொம்பளை பேய். பாத்துக்கிறியா? பொம்பளை பேய்.
அதுவும் நல்லா இல்லையா?
அந்த மாதிரி எதனா பொம்பளை பேயை கூப்பிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் கிளுகிளுப்பா இருக்கும்.
பொண்ணு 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 வேணும். பொண்ணு மாதிரி பொண்ணு வேணுங்க.
இந்த குதூகலத்துல கிளி கிளிப்பு கேட்டா நான்
மணி வேற 12 ஆகும். அவன் 12 மணிக்கு தான் வீடியோ பண்றான். நம்ம 11 மணிக்கு பண்ண போறோம்.
இப்ப அதனால ஒரு மணி நேரம் கேட்க போறீங்க.
பேய் இல்ல இல்ல, பேய் வருமா வராதா அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்.
சரி.
சொல்லு.
பேய் அப்படியே நான் ட்ரை பண்ணலாம்.
அதான் யாரு?
அதான் யாராவது கூப்பிடுதுன்னு சொல்லு. அங்க சார்லின்றான், நம்ம யார கூப்பிடுது? அதான டிஸ்கஷன்.
அவன் சார்லியே கூப்பிடுவோம் நம்ம.
இப்போ சார்லி வேணாடா, அது இப்போ ஆம்பளை பேய்டா.
வேணாம்.
அது நமக்கு பொம்பளை பேய் தான் வேணும் இப்போ.
அடுத்த ஆம்பளை பேய் வேணாம்.
அதுதான் வந்து நல்லா இருக்கும்.
எப்ப பார்த்தாலும் பொம்பளை பொம்பளைன்னு ஒரு காஜா சுத்து. நான் உங்க அப்பா கிட்ட சொல்லி ஒரு பொம்பளை
தெரியுமா?
ஏன்
பேசாம நம்ம இதை கூப்பிடுவோமா? ரோமியோ ஜூலியோ படத்துல.
ஏசி படத்துக்கு போவாத நீ. ரியல் லைஃப்ல யாராவது இறந்துருப்பாங்க.
லைஃப்ல
ரியல் லைஃப்லயா?
ஆமா.
லவனே, நம்ம ஊர்ல ஒரு செக்யூரிட்டி சிசிடிவி கேமரா இருந்துச்சு பாரு, தன்வலி பாட்டி.
நானும் வெளியே பாட்டி. யார்?
கோயிலாண்டே உட்காந்து இருக்கும் பாரு, அந்த ஆயா செத்து போச்சு தெரியாது.
இவன் தானே இது
அது போவாதீங்க.
இப்பதான்டா.
ஒரு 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 30க்குள்ள பாருங்களா. சொல்லு.
30க்குள்ளையா?
30க்குள்ள.
எனக்கு பிடிச்சவங்க
ரொம்ப நாளா நீ பாக்கணும்னு விருப்பப்பட்ட ஒரு பெண், இறந்து போன ஒரு பெண்.
அவன் செத்து அவ்வளோ ஏன்டா எனக்கு பிடிச்சவங்க செத்து போனதுல உனக்கு என்னடா சந்தோஷம்?
சொல்லுடா சீக்கிரமாடா டேய், டைம் ஆகுதுடா.
ஏன்டா
வீடியோ பாரு, 12 மணி ஆயிடுச்சு.
எனக்கு பிடிச்சவங்க செத்துடா போயிருக்குண்ணா.
சரி விட்றா, அழாத லவனு
இந்த வேற டைம் வேற ஆயிடுச்சுடா, 11 ஆயிடும்டா, வாடா.
சரி இரு யோசிக்கிறேன்.
சொல்லு.
எனக்கு அப்படி யாரும் செத்த மாதிரி தோணலையேடா. அது நான் 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு ஒரு டீச்சர் வந்து ரொம்ப க்ளோஸு.
நாலாவோ
வந்து
எனக்கு மத்தியானம்னா அவங்க சாப்பாடு எடுத்துன்னு வருவாங்க.
ஆஹோ ஓ ஓஹோ
டெய்லியும் சாப்பாடு அவங்க சாப்பாடு தான் சாப்பிட்டேன். ஆனால் என்னாச்சு, 5ஆம் கிளாஸ் போக சொல்ல அவங்க போயிட்டாங்க.
நாலாம் கிளாஸ்லயே.
4ஆம் கிளாஸ்லேருந்து நான் 5ஆம் கிளாஸ் போகும்போது அவங்க போயிட்டாங்க. எங்க செத்து போயிட்டாங்க.
ஐயோ,
ஏன் செத்தாங்க எதுக்கு செத்தாங்கன்னு எனக்கும் தெரியாது. அது என்ன கண்டுபிடிக்கலாமா முன்னாடிமா முடியுமா?
என்ன பண்ணலாம்? அவங்க கூப்பிடலாம். பேரு?
பேரா?
ஆ,
அது ஷாதா. ஷாலினி.
ஷாலினி.
ஷாலினி டீச்சர் கூப்பிடலாமா?
ஷாலினி டீச்சரா? நீ ஆர்வப்படாத, ரொம்ப கொஞ்சம்
அவங்க கூப்பிடு. ஆ
அவன் ஆர்வம் பண்ணி என்ன தள்ளி விடுறான்டா அவன்.
இல்லடா,
கொஞ்சம் பொறுமையா இரு. நாம அப்போ ட்ரையல் தான் பார்க்க போறோம். வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. வந்தாலும் நான் இருப்பேனான்னு தெரியல. அதனால பொறுமையா போலாம். ரொம்ப இது பண்ணாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு மைண்ட் மாறிச்சு. ஷாலினி டீச்சர் வந்தே ஆகணும்.
ஏய், வர மாட்டாங்க அவங்க.
வர வை.
ரொம்ப வராங்க.
ஐயா சரி, சாலினி டீச்சர் வர வச்சுட்டு பேசிட்டு இருங்க.
எங்க வர?
எங்க போறவா?
இரு.
ரெடி பண்ணு.
தம்பி வா வா வாப்பா. எல்லாம் எங்க போனாலும் நம்ம எல்லாம் ஒன்னா போலாம். நம்ம மட்டும் என்ன மட்டும்.
நைட்டு 12 மணிக்கு என் தூக்கத்தை கேட்டுட்டு நீ எங்க போற?
சரிதான் வயிறு அவன் வந்தே ஆகணுன்றானே, அப்ப இப்படி எல்லாம்
சரி, லெவன் வராங்களோ வரலையோ லெவன் நாங்க ட்ரை பண்றோம். வரலன்னா எங்களை வச்சுக்காது.
ட்ரை பண்றாங்களா? வீட்டுக்கு போறேன்.
இல்ல இல்ல பண்றோம். ஹலோ,
நான் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், வரணும்னு ஆசைப்படல.
நீ சாக மாட்டாட்ட, நான் பாத்துக்கிறேன், நான் காப்பாத்துறேன். என் கை பிடிச்சிக்கோ, நான் பாத்துக்கிறேன்.
நீ இருப்ப நான் இருப்பேனா?
எல்லாருமே இருப்போம், நான் பாத்துக்கிறேன். வா லெவன். ஷாலினி மேம் கூப்பிடுறோம். என்ன கேட்க போறோம் மேம்?
சாரி அந்த ஆளு நீ எப்படியா?
கொசுன்னு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கேட்டீங்களா? 4ஆம் கிளாஸ் படிச்சேன், தெரியல.
I love you, I miss you, I kiss you.
I kiss you. தெரியும், அதுக்குதான் வருவேன் தெரியும். எப்ப கேட்டா சொல்லிக்கலாம், ஜாஸ்தியா இருக்காதுடான்னு.
இந்த மூஞ்ச காட்டாதடா. சரி சரி சரி, ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
கூப்பிடணும்.
என்ன மிக்ஸ் பண்றான்?
Welcome to VIP vlog. இன்னைக்கு ஷாலினி மேம கூப்பிடுறோம். வா, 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 வா.
யா
இப்போ இதுக்கு தேவையான ஒரு நாலே பொருள், சிம்பிள் பொருள், ஒரு சார்ட். சார்ட் இல்லைனாலும் A4 sheet வச்சு ஆரம்பிச்சிடலாம். கிட்ட வாடா, அப்பதான் ஒரு கிளுகிளுப்பா போவோம் நமக்கு.
சாலினி மேம் மோகன் மாவனா வா உட்காந்துருவா.
மூணுன்றவங்க
நான் என்ன சொல்றேன்னா, அப்படியே எனக்கு கொஞ்சம் சூழ்ந்து உட்காருங்களேன்.
நீங்க அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ எப்படி போட்டிருக்காங்க அந்த வீடியோன்னு பார்த்தோம். உனக்கு வீடியோ அப்புறமா நான் ஷேர் பண்றேன். வீடியோ பார்க்காம தான் உனக்கு கிளிக்கு ஒரு த்ரில்லிங் இருக்கும்.
என்ன அந்த வீடியோ?
ஒரு அந்த வீடியோ ஒரு வீடியோ இருக்குது. நான் அந்த வீடியோ பார்த்தா அதை கற்றுக்கணும் எப்படி பண்ணணும்னு. ஃபர்ஸ்ட்டு ஏ ப்ளஸ் இரு, ஃபர்ஸ்ட் வந்து ப்ளஸ் போட்டு சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயோ, யூடியூப்பை பார்த்து எதை எதையோ கற்றுன்னு வந்து என்ன சாவடிக்கிறானுங்களே. ஒரு நிமிஷம். ஷாலினி டீச்சர் இறந்து 20 வருஷத்துக்கு மேல ஆகுது.
இல்லை, அப்போ அப்போ இப்படி இருக்கிறவங்களே தான் இப்படி இருப்பாங்க.
அழகா இருப்பாங்களா?
பார்த்ததுல படத்துல நீ 10 வருஷத்துக்கு முன்னாடி தலை திரும்ப அதே மாதிரி தான் இருப்பாங்க பாரு.
ஆ,
அந்த மாதிரி தான்.
அப்போ ஓகே.
இவனை என்னவோ பண்றானுங்க.
ஓகேவா? இப்போ வந்து இந்த பக்கம் எஸ், இந்த பக்கம் எஸ், இந்த பக்கம் நோ, இந்த பக்கம் நோ. நம்ம வந்து ஒரு பெண்ணை வச்சுட்டு மெழுகுவர்த்திலாம் ஏற்றிட்டு மஞ்சாத்தூள்லாம் போட்டு, மஞ்சாத்தூள் போட்டாதான், மஞ்சாத்தூள் குங்குமம் போட்டாதான் சாமி வரும். சாமி நீ பேய் வரும். ஆமா, ஷாலினி வரும்.
சாமியாட கூட
ஷாலினி, அதுதான் ஷாலினி வருமா இல்ல ஷாலினி வருமா?
ஷாலினி வரும். அதுதான். ஆமா, இல்ல இல்ல ஷாலினி வரும்.
தண்ணி வருமா?
ஓகேவா? நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நம்ம சீக்கிரமா ஷாலினியை கூப்பிடலாம். ஏன்னா 12 மணி ஆயிடுச்சு. 12 மணிக்கு அப்புறம் எங்க இருக்கிற மொத்த பேயே வந்துடுவாங்க. நம்ம அப்ப அதுல தேடி கண்டுபிடிக்க முடியாது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்போது கூப்பிடலாம். ஓகேவா?
வா,
அதான் 11
பெருசா எழுதுறானா சின்ன சின்ன
எஸ் நோ நோ. ஓகேவா? இப்போ உங்க மேம் இருந்தாங்கன்னா எஸ்ன்னு அந்த ஸ்டிக்கு வந்து எஸ் பக்கம் திரும்பும். இதுதான் நம்மளோட மெயின் கான்செப்ட். இதுதான் பண்ணாங்க. இதுதான் எனக்கும் கத்து கொடுத்தாங்க யூடியூப்ல.
யாரு?
நான் தான் பார்த்து கத்துக்கிட்டேன்.
ஓ ராமா.
எல்லாத்துக்கும் யூடியூப் தான். இப்ப அடுத்த எக்யூப்மெண்ட் எடுங்க, மெழுகுவர்த்தி ஏத்துங்க, பெண் எடுங்க, மஞ்சாத்தூள் குங்குமம் எடுங்க, அனைத்தும் எடுங்க, பூஜை பண்ணுங்க, சாமியை கூப்பிடுங்க, சாமியே கூப்பிடுங்க.
ஏய் ஷாலினி
ஏத்து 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 ஏத்து, டைம் ஆகுது. 12 மணி ஆகத்துக்குள்ள முடியுங்க.
ஏய்
அப்ப இல்லாத பேயெல்லாம் வந்துட போகுது. எக்யூப்மெண்ட் எல்லாமே ரெடியா எடுத்து வச்சிருக்கேன் நான். ஏன்னா இந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ண போறேன்னு தெரியும். அதனால. ஆனா இப்பதான் 11 மாட்டணும். அவங்ககிட்ட தான் நிறைய பேய் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. அவ்வளவுதான்,
யசமா
எல்லாமே தான் மிக்சிங்
இங்க ஷாலினி
மஞ்சா குங்கம்
மிக்சிங்.
வேற யாருன்னா வந்துட்டாங்கன்னா?
யார் யாருன்னா வந்தா கூட தெரியும். நம்ம ஷாலினி தானே கொண்டு போறோம்.
இல்ல, அப்ப பேர் இல்லை ஷாலினி.
வந்த பாரு பாயிண்ட்டுக்கு. வேற யாருன்னா கூப்பிடணுமா?
அவங்க தான் வரணும். வேற யாருன்னா வந்துட்டாங்கன்னா எனக்கு சாணி வந்துடும்.
சோழினி.
பெருசா எழுதுடா, பெருசா எழுதுடா.
ஏய், அவங்களுக்கு கண்ணு தெரியும், படிக்கிறது.
இன்னொன்னு எழுதுன அவங்க வராம போயிட்டாங்கன்னா?
ஐயோ ஐயோ, நான் போறேன், நான் பார்த்துட்டேன், போறேன். ஷாலினி கூப்பிடலாமா?
Teacher
Teacher Shalini, Shalini, are you there?
Teacher இருக்கீங்களா?
இரு, நான் கூப்பிட்டு தானே இருக்கேன். நீ என்ன நடுவுல வேற மிமிக்ரி பண்ணு.
வேற யாருன்னா வந்துட்டாங்கன்னா டீச்சர்ஸ்
இல்ல, யாரும் வர மாட்டாங்க. இல்ல இல்ல, இது வந்து 3 வாரம் ஃபர்ஸ்ட் டைம் ஷாலினியை கூப்பிட்டோம். உங்க டீச்சர் வரல. ரெண்டாவது வாட்டி ஷாலினியை கூப்பிடுவோம். உங்க டீச்சர் வராங்களான்னு பார்க்கலாம். Shalini, Shalini, are you there?
இருக்கீங்களா டீச்சர்?
இவன் வேற ரொம்ப புண்புத்துறான்.
டீச்சர்
இராடா கொஞ்ச நேரம். Last five. Shalini, Shalini, are you there?
4ஆம் கிளாஸ்ல படிச்ச 11 இருக்கேன். இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ஏடே போமாங்க, எத்தனை வந்துக்குதுடா, பேய் இருக்குடா அப்படின்னா இங்க டீச்சர் என்ன போவேன்டா, பேய்
இருக்கிறாங்க.
ஏய், பேசு பேசு.
பேசா என்ன பேசுறீங்க?
போடுறா பேசு.
அவனுக்கு பீதி வந்துருக்குது. அது வேற திரும்ப குச்சி டேய் விடுடா என்ன சாமி, நீ உங்க டீச்சரோட உட்காந்து பேசினே இரு சாமி.